மணி ஓசை கேட்டு எழுந்து.
ஐயோ சீ, கர்ம கர்மா, சனினே சனினே.
ஏமா ஏன் கத்துற?
சந்தில ரெண்டு ஜெட்டி வாங்கி கொடுத்தேன், அது போட்டு தொலைச்சிட கூடாதா?
டேய் போது வாங்க கம்முனு, நீ கத்தாத தூங்குமா.
சீ கர்ம கர்மம்.
அண்ணா கேக் இருக்குதாண்ணா?
ஆ இருக்கு.
ஆ இந்தாங்க கேக் இருக்குதா?
தான் வரேன் வரேன்.
வாங்க வாங்க, சுட சுட கொடுப்பாரு.
கேக்கு சுட சுடவா?
ஆ சுட சுட கேக்குண்ணா
என்ன கேட்டா? வா வா தரோம் தரோம்.
வாங்க.
ஏன்டா குழந்தைங்க வேற பொம்மை நோட்டை வச்சு நான் கேக் கேட்கறேன்.
பொம்மை நோட்டா? பொம்மை நோட்டு.
அட பாவி, ஒரிஜினல் நோட்ல நீ வச்சுக்கின்னு ஃபேக் நோட்ல எடுத்து கொண்டு போய் நீட்டுற.
அட பைத்தியமே, அப்ப வச்சிருந்த காசு இதுதான். ஆ இங்க பாரு, நீ டவுட்டா இருந்தா கூட.
என்னது?
ஹேய் கொடுங்க. இருக்கிறதால தான் எல்லா தவளையும் ஏமாத்துறீங்க. இனிமே இருக்க கூடாதா?
ஐயோ காசு காசு.
ஐயோ, இனிமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண முடியாதா?
யார் சொன்னது?
ம்
என்ன கஷ்டப்பட்டுனாலும் இந்த நியூ இயர் சும்மா ஜாம் ஜாம்னு கொண்டாடுறோம்.
அது சரி,
துட்டுக்கு என்ன பண்ணுவ?
அதான் எனக்கும் தெரியலையே. ஒரு சூப்பர் ஐடியா. சரி வாங்க போலாம்.
Aunty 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 aunty
பேர் பேர் சொல்லுங்க. பேர் பேர்.
பேரா?
ஆ ஒரு ஆயிரம் ரூபாய் டொனேஷன் எழுதுங்க.
எதுக்கு?
அது நியூ இயருக்கு ஊரை சுத்தி நான் டெக்கரேட் பண்ண போறேன். டெக்கரேட். ஆ ஒரு ஆயிரம் ரூபாய் எழுதிடுறேன்.
ஆமா.
பேர் சொல்லுங்க. பேர்.
ஏய், நீ ராமசாமி பையன் தானே?
போச்சு, பையன் நல்லா வசமா மாட்டிக்கிட்டான்.
ஏண்டா ஏழு கழுத வயசாவது உங்க அப்பா இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணலையா?
ஆண்டி கல்யாணம் பண்றதுக்கு இவன் ரெடியா தான் இருக்கான். ஆனா பொண்ணுதான் யாரும் தர மாட்டாங்க.
ஏன் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க?
தோர வேலைக்கு போனாதானே பொண்ணு தருவாங்க.
ஏன் வேலைக்கு போல?
படிச்சாதானே வேலை கிடைக்கும்.
ஏண்டா நீ படிக்கலையா?
சரக்கு அடிச்சால மண்டியில படிப்பு ஏறல.
ஓ, சரக்கெல்லாமா? அம்மா இது எப்ப இருந்து?
அவன் லவ் பண்ண பொண்ணு இன்னொருத்தனோட ஓடி போயிட்டான் அப்ப இருந்து.
ஓ, துரைக்கு லவ் எல்லாம் வேறயா? ஆமா, ஏன்டா அந்த பொண்ணு உன்னை விட்டு ஓடி போச்சு?
பின்ன ஓடாம இவன் படிக்கிற வயசுல பீடி இழுத்துட்டு இருந்தா எந்த பொண்ணு தான் லவ் பண்ணும்?
என்னது பீடி இழுத்தானா?
அது
போதும், நிப்பாட்டு, மீதி நான் சொல்றேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் சிவனேன்ட்டு இருந்தேன். எங்க அப்பா ஒரு நாள் கூப்பிட்டு இப்படிதான் நீ போடுற மாதிரியே அட்வைஸா போட்டு அறுத்து தள்ளினாரு. அப்பத்துல இருந்து தான் பீடி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, இப்போ உள்ளங்கையெல்லாம் வேற அரிக்குது. இப்போ பீடிக்கு அங்கே போவேன் நான்.
என்னத்தை தேடுறான்? எப்பா சாமி, என்ன ஆளை விடுங்கடா, வழிய விடுங்கடா.
எங்க டொனேஷன்?
டொனேஷன் எல்லாம் ஒண்ணு இல்ல, வழிய விடுங்கடா.
Donation aunty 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 donation aunty aunty. Donation கொடுங்க, டொனேஷன் முந்நூறு ரூபாய்.
காசு வாங்குறது பெருசு இல்ல.
ஆ.
சஞ்சனா டீ ஸ்டால் கடை பேரு கொட்டை எழுத்துல வரணும்.
ஆ. ஆ. அதெல்லாம் பாத்துக்கலாம். என்னங்களா?
இல்லைன்னா ப- இல்லைன்னா பட்டாசு கிளப்பி போடுவான்.
ஐயோ, சரி சித்தி, கொட்டை எழுத்துல வந்துடும், நீங்க கவலைப்படாதீங்க. ஆ, வாங்கடா போலாம், வாங்கடா. Happy new year. ஆ வாங்கடா, வா வாங்க போலாம்.
இந்தாப்பா.
ஓகே, ஹாப்பி நியூ இயர்.
Happy new year.
தேங்க்ஸ்ண்ணா, thanks. நான் வந்தேன்.
எப்பா காசு?
உங்க கடைக்கே இந்த கேக்கு தானே டொனேஷன். நடங்க.
நான் எப்படா குடுக்குறேன்னு சொன்ன டொனேஷன்?
வரேன் சாகல.
நூடுல்ஸ் மண்டை.
ஆமா, இந்த நியூ இயர் மட்டும் வந்தா எனக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகுது. Jolly jolly அ, அ, ஜாலி ஜாலி. அப்பா அப்பா, அம்மா, சாரி சாரி சாரி. அப்பா,
யாராது? ஏன்டா?
நியூ இயர் வர போகுதே. Jolly jolly அ, ஜாலி ஜாலி அ, அ, ஜாலி ஜாலி ஜாலி.
டேய். நியூ இயர் வந்தா இதுல என்னடா சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கு? வருத்தம் தானே படணும்.
வருத்தப்படணுமா? ஏன்?
ஏன்னா வயசு ஒண்ணு கூடி போகுது இல்ல.
வயசு ஒண்ணு கூடி போச்சு.
அடதாடி கூட நரைச்சி போச்சு, முடியும் தான் கொட்டி போச்சே. என்ன செய்யுவேன் நான், என்ன செய்யுவேன்? தங்கம் விலை ஏறி போச்சு, அட தாறுமாறா கூடி போச்சு. கரை சேர்க்க என்ன செய்யுவேன், உன்னை கரை சேர்க்க என்ன செய்யுவேன்? வேலை வெட்டி எதுவும் இல்ல, பத்து பைசா கூட கையில் இல்ல. மூணு பேரை லவ் பண்றானே, இவனை என்ன சொல்லி நான் திருத்துவேன்? முளைச்சி மூணு எழ விடல, அட முழுசா கூட வளரவில்லை. ஊரு பம்ப விலைக்கு வாங்குதே, இதை என்ன சொல்லி நான் தடுப்பேனோ? மார்கழியும் பிறந்ததடி, குளிர் நல்லா அடிக்குதடி, கூட கொஞ்சம் படுத்துக்க வாடி, நானும் நானும் கூட கொஞ்சம் படுத்துக்க வாடி.
போயா தருமா. ஏ ஐயோ, ஏற்கனவே அஞ்சு பிள்ளைங்களுக்கு அப்பன், பத்தாத்துக்கு ஆறாவதா மூணு மாசம் முழுகாம இருக்கேன். இது இல்லாம பக்கத்துல வந்து படுத்துப்பியா நீ? முழுக மருந்து தனியா போய் படு. போயா.
சரி. ஏய் நைனா, என்ன இதெல்லாம்? மன்னிச்சிருங்க.
உன் கண்ணாடி நான் புடி.
சரி வாடா போய் படுக்கலாம்.
நல்லா இன்னைக்கு எவ்வளவு தைரியம் உனக்கு? நட, இன்னைக்கு இருக்கு பாரு.
கேலண்டர் பத்தியா? புது கேலண்டர்.
யாருமா வீட்டுல? வெளியே வாமா.
ஆமா.
யாருப்பா? என்னப்பா ஆச்சு?
உன் புள்ள என்ன காரியம் பண்ணான்னு தெரியுமா?
என்னப்பா பண்ணா?
என்ன பண்ணானா, கடைக்கிட்ட வந்து காலையில இருந்து காலாண்டர் கொடு காலாண்டர் கொடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காமா.
கேலண்டரா?
என்னடா ஏன்பா நீ வேற, நீயே பேசு.
நான் ம் ம் ஏப்பா கேலண்டர் தானே கேட்டான். நான் கூட கொஞ்ச நேரத்துல என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். கேலண்டர் கேட்டா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுக்கு எதுக்கு புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்க? பாவம் புள்ள. ஏ சாமி. ஆ ம்.
ஆமாம்மா.
ஏப்பா இதே கேலண்டர் கொடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன கடை வச்சிருக்கிற? ஜவுளி கடையா?
இல்லைங்க.
நகை கடையா?
அதுக்கு எங்க போறது?
சரி, வேற என்ன கடை வச்சுனுக்குற? இந்த சோஃபா செட் எல்லாம் போட்டு வித்துருப்பாங்களே, பர்னிச்சர் கடை அதுவா?
அட அதெல்லாம் இல்லைங்க.
ஏய், அப்படி என்னப்பா கடை வச்சிருக்க நீ கேலண்டர் கொடுக்க முடியாத அளவுக்கு?
அட நான் ஒயின் ஷாப் வச்சிருக்கேம்மா. அங்க வந்து காலண்டர் கேட்டுக்கிட்டு இருக்கான், நான் என்ன பண்றது?
ஒயின் ஷாப்பா?
ஆமா அம்மா.
சீ, கருமம், போடா அந்த பக்கம்.
யோ, வியாபாரமே ஆகாம கூட்டம் வராம இருக்கிற கடையில கூட வருஷம் வருஷம் கேலண்டர் நோட்டுறான். நீ கடை திறக்கிறதுல இருந்து மூடுற வரலையும் கூட்டம் ஜே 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 ஜேன்னு வருது. அது இல்லாம டெய்லி லட்சக்கணக்கில் கல்லா கட்டுறான். ஒரு கேலண்டர் கொடுக்கல என்ன முடிக்குது பத்தி உங்க அப்பா மூடாது. ஏன்டா டேய் அப்படியே போட்டுன்னு வச்சுக்கா. என்ன ராமசாமி நான் சொல்றது? பண்றதை பண்ணி போட்டு என்னையவே கரெக்ட் நான் கேட்கறேன். நீ ஆளை பாரு, ஆளை பாரு, பிள்ளை பேத்திச்சுனா பிள்ளை. ம், தொலைச்சு போடுவோம், தொலைச்சு போடா. அடி வாங்க வைக்கிறேன்.
உனக்கெல்லாம் இப்படிதான்டா வேணும். கம்முனு இருக்க மாட்டேன் நீ எல்லாம்.
ஏம்மா ஏம்மா ஒரு ஐநூறுரூவா குடியா.
ஆ போட்டுரும், நடா பேசாம.
ஏம்மா ஏம்மா இன்னைக்கு கூட நான் குடிய விட்டுறியா? அம்மா இனிமே நான் குடியெல்லாம் மறந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து புது பையனாக மாற போகிறேன்.
என்னடா?
ஆ, அதனால ஒரு ஐநூறுரூவா தரேன் இப்போதைக்கு.
அதான் குடிய நிப்பாட்டிட்டியே, அப்புறம் எதுக்கு ஐநூறு ரூபாய்?
அம்மா, இந்த வருஷத்தோட டைரி வாங்குறதுக்குமா.
ஆமாம் ஆமாம், நானும் டைரி வாங்குறதுக்கு தான் கேட்குறேன். டைரி
அம்மா, நானும் டைரி வாங்குறதுக்கு தான் கேக்குறேன்.
ஆமாம், ஃபர்ஸ்ட்டு கேட்டது நான், எனக்கு ஐநூறுரூவா கூட.
ஓஹோ, இப்போ உங்க எல்லாருக்கும் டைரி வாங்க ஐநூறு ரூபாய் வேணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, போன வருஷம் வாங்கின டைரி இருக்கும்ல, அது போய் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம்.
ம்.
போடா.
டேய், சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
இரியா
போ சாமி.
இந்தாம்மா.
ம், குடு.
பாத்தியா என்னடா இது?
ಕುರ್ಚಿని ಮಾಡ್ಸಬೇಕಿ.
ஐநூறுரூவா கொடுத்து வாங்கின டைரியில அஞ்சு பக்கம் கூட எழுதல. துரைக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா? பாத்தியா என்ன பண்ணுகிறான்னு?
அடே, என்னங்க இதெல்லாம்?
பிள்ளைங்களை பேக்க சொன்னா தொல்லைங்களை பெற்று வச்சுன்னு என் உயிரை வாங்குறேன். சரி போ. எல்லாம் உன்னால்தான். பாடல.
சரக்க விட நினைச்சேன், தம்ம விட நினைச்சேன், நல்லா படிக்க நினைச்சேன், ஒழுங்கா இருக்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். டைரி எழுத நினைச்சேன், டயட் இருக்க நினைச்சேன், ஜிம்முக்கு போக நினைச்சேன், வேலைக்கு போக நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். பணம் சேர்க்க நினைச்சேன், நகை வாங்க நினைச்சேன், வண்டி வாங்க நினைச்சேன், காரு வாங்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். மொபைல் வாங்க நினைச்சேன், கோவா போக நினைச்சேன், தொப்பையை குறைக்க நினைச்சேன், வீடு வாங்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். லவ் சொல்ல நினைச்சேன், கைய பிடிக்க நினைச்சேன், கல்யாணம் பண்ண நினைச்சேன், குழந்தை பெத்துக்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய்.
அக்கா, எப்பக்கா கேக் வெட்டுவ?
ஆ இர்றா, அஞ்சு நிமிஷத்துல பன்னெண்டு மணி ஆயிடும், வெட்டிடலாம்.
தூக்கு தூக்கமா வருதுக்கா.
தூக்கம் வந்தா தூங்கி தொலைடா, பன்னெண்டு மணிக்கு எழுப்பி விடுறேன்.
இசை, பாத்ரூம் போறியா?
ஆ இல்லடா.
டைம் வேறாச்சு. ஏம்மா பாத்ரூம் போறியா?
என்னடா? ஏன்டா எனக்கு வந்தா நான் போக போறேன், ஏன்டா கேட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க? போடா.
டைம் ஆயிடுச்சேம்மா. என்னயா நீ? ம் ம்
ஒரு முட்டைக்கோழி நூற்றி ஏழு ரூபா.
எப்பா பாத்ரூம் போறியா?
வந்தா எங்களுக்கே போக தெரியும், நீ போடா முன்னி. அதுதான்.
டேய் இங்க பாருங்கடா, பாத்ரூம் போறவங்க இப்பயே போயிட்டு வந்துருங்க, அப்புறம் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது பார்த்துக்கோ.
ஏய் அம்மா,
ஏன்னா அண்ணன் இந்த வருஷம் நான் பாத்ரூம் போனா நான் அடுத்த வருஷம் தான் வருவேன். ஆ, இதுக்கு இடையில வந்து யாராவது பாத்ரூம் டோரை தட்டுனீங்க அவ்வளோ கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. புரியுதா? ம்
ஐயோ,
ஆ
நூடுல்ஸ் மண்டை என்னக்கா சொல்கிறான், ஒன்றுமே புரியல.
டேய் இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
ஆ இப்போ டைம் என்ன?
பதினொன்று ஐம்பத்தி எட்டு
ஆ அந்த நாய் கக்கூஸ் போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரும்போது அப்ப வருஷம் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆ அதை தாண்ட அந்த நாய் சொல்லிட்டு போகுது, இந்த வருஷம் போனா அடுத்த வருஷம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போகுது.
இதெல்லாம் ஒரு காமெடியாக்கா?
என்னடா பண்றது, நான் பிறந்ததுலேருந்தே வருஷம் வருஷம் இதே காமெடி சொல்லி சாவடிக்கிறான். இதெல்லாம் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு அவனை சும்மா விடக்கூடாது. அவனை வாடா, கிரிஞ்சு காமெடி அடி பண்ற கிரிஞ்சு காமெடி வாங்கடா.
ம், என்ன அவன் கத்துற சவுண்டு கேக்குது? ஆ ஆ யோ புள்ள அங்க கத்திட்டு இருக்க, என்னைய பண்ணிட்டு இருக்க? திறந்து விடாம இந்த வரேன் சாமி. வாடா வாடா வாடா. ஏய், என்னடா ஆச்சு?
என்னை விட்டு போட்டு கேட்கல நான் பாக்குறேன்.
இல்லடா டேய், உங்க கூட எல்லாம் இதே தொல்லையா பசி நடா போலாம். ஏங்க வாங்க, எந்திரிச்சு டைம் ஆகுது.
புத்தாண்டு பூத்தாச்சு, புத்தாண்டு பூத்தாச்சு, புது வெளிச்சம் வந்தாச்சு, புது வெளிச்சம் வந்தாச்சு, கஷ்டமெல்லாம் கடந்தாச்சு, கனவுகளும் நிஜமாச்சு. Wish you happy new year. மண்ணு மண்ணு வியந்து பார்க்க வீட்டுக்குள்ள சிரிப்பு சத்தம், வீதி எல்லாம் புது வசந்தம். Wish you happy new year, wish you happy new year. அப்பா அம்மா ஆசியுடன் அம்மனோட அருளும் சேர்ந்து அண்ணன் தங்கை அனைவருக்கும் அன்பு பாசம் என்றும் பெருகும். Wish you happy new year, wish you happy new year. நேற்று வந்த துயரத்தை இன்று தூக்கி சுமக்காதே, நாளை நமக்கு நல்வாழ்வு இருக்கு என்றும் மறவாதே. Wish you happy new year, wish you happy new year.
அடே எங்கடா ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்த தோசை மாவே எங்க?
ஏய், எங்க இருந்து வந்த?
பாவீங்களா?
டேய், சுண்ணாம்பு தண்ணி எங்கடா?
அடே நூடுல்ஸ் மண்டியா இங்க இருக்க பாரு, நீங்க கலக்கி வச்ச சுண்ணாம்பு. அடே தோசை மாவை எத்தனை போயிட்டு ரோட்ல போட்டு வச்சிருக்கீங்க. உங்களை நில்லுங்க நில்லுங்க, அப்படியே போயிருங்க, திரும்ப வராதீங்க. காலையில தோசையே கிடையாது உங்களுக்கு. அந்த சுண்ணாம்பு தண்ணியை கரைச்சு குடிங்க.
ஐயோ இப்ப சோத்துக்கு என்ன பண்ணுவான்? அத அங்க சொல்லு, என்கிட்டயா சொல்ற?
ராமசாமி, ஏ ராமசாமி, ராமசாமி, ஏ ராமசாமி, என்ன டைம் ஆகுது?
அம்மா
என்ன டைம் ஆகுது? காலைல பத்து மணி ஆகுது, இன்னும் வேலைக்கு வராம என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லைம்மா, புது வருஷம் பிறந்திருக்குது இல்லை, அதான் பிள்ளைங்கள்லாம் ஒரு நாள் லீவ் போட்டு சந்தோஷமா கொண்டாடலாம் நியூ இயர்ன்னு சொன்னாங்க. அதான் லீவ் போட்டுக்கினேன்.
ஓஹோ, ஆ, வருஷத்தோட முத நாளே இப்படி லீவ் போட்டா வியாபாரம் விளங்குமா?
லீவ் மேடம், அது விளங்குது, விளங்காம போகுது, புரியுதா? நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்க. எங்கள் அப்பா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாரு. என்ன இன்னைக்கு நியூ இயர் ஆச்சு இல்லை?
ம்ஹும்.
அடே பாவி, நான் எப்படா அப்படி சொன்னேன்? ஐயோ
ம். நாளைக்கு உங்க அப்பன் வேலைக்கு வரட்டும். வேலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, லீவா போடுறான் லீவு.
ஆண்டி, நீங்களும் இன்னைக்கு ஒரு நாள் தானே நியூ இயர் ஜாலியாக கொண்டாடுங்க ஃபேமிலியோட. ஆ happy new year. Bye bye aunty. Happy new year, happy new year,
Happy new year உங்களுக்கும்.
happy new year, happy new year. அந்த அம்மா சந்தோஷமா போறாங்க, நாளைக்கு என்ன வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. ஐ jolly jolly, happy new year, happy new year, happy new year.
தை பிறந்தா வழி பிறக்கும் தமிழன் சொல் பொய் இல்லை. Wish you happy new year, wish you happy new year. புத்தாண்டு வந்தாச்சு, புது வெளிச்சம் தந்தாச்சு, உறவுகளும் இணைஞ்சாச்சு, உள்ளமெல்லாம் பூத்தாச்சு. Puthu ideas. Wish you happy new year, wish you happy new year. பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலே.